எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கும் ஒரு பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கும் நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளை தான் வாங்கியிருக்கோம். அது என்ன பொருள் வாங்கியிருக்குங்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பாருங்கள். ஸோ அதோட பார்சல் தான், பார்சலோட சைஸ் பாருங்கள், ரொம்ப பெருசு. ஸோ இதை எப்படி ஓப்பன் பண்ணி என்ன இருக்குது, என்ன ப்ராடக்ட், எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாம் காணிக்கிறேன். எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியல. வழக்கம் போல் கத்திரி எடுத்துக்கலாம். ஆயுதம். நான் எங்கிட்டு ஓப்பன் பண்ணுறதுன்னு தான் தெரியல. அது ஓப்பன் சைடு கொடுத்துருக்கீங்களா? சும்மா ஓப்பன். இது என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேங்கர் தான் வாங்கியிருக்கோம். அது வித்தியாசமான ஒரு ஹேங்கர். ஸோ ஒன்று இதுதான் அந்த ஸ்டாண்டர்டுக்கு அந்த நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடியது மெயின் ஸ்டெம். இதெல்லாம் அந்த ஹேங் பண்ணக்கூடியதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. பார்த்தாலும் தெரியும் ஒன்று ஒன்று எப்படி இருக்குங்க. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன இருக்குது? இது எதுக்கு? இது காலு தெரியுதா மக்களே? இது காலு தெரியுதா? அப்புறமா என்ன ஒன்று இருக்கு? அப்புறமும் ஒன்று இருக்குது. இது எதுக்குன்னு தெரில, தந்திருக்காங்க. சரி, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அப்புறமா என்ன அது ஸ்க்ரூ, அதை டைட் பண்ணக்கூடியது, ஸ்க்ரூ டைட் பண்ணக்கூடியதெல்லாம் தந்திருக்காங்க. ஓகே, இது பாக்ஸு கீழே வச்சிடலாம். சரி, இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன். என்னென்ன எப்படி எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்னது எடுக்கணும், ரெண்டாவது என்ன எடுக்கணும், மூணாவது என்ன எடுக்கணும், நாலாவது என்ன எடுக்கணும், அஞ்சாவது எடுக்கணும், ஆறாவது என்ன எடுக்கணுங்கிறத கரெக்டாக தந்திருக்காங்க. அப்புறமாட்டும் வந்து அதை எப்படி எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்திருக்காங்க. இது இப்படி ஒன்று ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு ஸ்டாண்டிங் பேன் தான். Where is the standing panel? இது வச்சிடலாம். புரியலையே. ஓ, இதுதான் ஸ்டாண்டிங் ஆமா. ஓ, இப்படி இல்லையா?
இல்லை, இது எப்படி பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டு மரம் தான், மேலே ஒட்டி இருக்கிறது அவ்வளோமே ஸ்டிக்கர். அதுதான் நம்ம கன்ஃபியூஷனாக இருக்குது நினைக்கிறேன். ஆயுதத்தெல்லாம் எடுத்துடுவோம். பார்த்தீங்களா, இது ஆயுதம். இதை வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். ஷெங். பார்த்தீங்களா, பார்த்தீங்களா, ஸ்டிக்கர் தான், ஸ்டிக்கர் தான் கைஸ், எல்லாமே ஸ்டிக்கர் தான். சரிங்களா? அப்புறம் இதெல்லாம் எதுக்கு தந்திருக்காங்கன்னு தெரியல, மேலே ஸ்டிக்கர் தந்திருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட் ஸ்டெப்புன்னு நினைக்கிறேன். என்ன பார்த்தீங்களா, இதுதான் கரெக்டு. அப்போ இது என்ன செய்யணும்னா, இப்படி எல்லாத்தையும் எடுக்க சொல்லிட்டாங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வித்தியாசமாக இருக்குது. அதில் அவங்க தந்திருக்கிறது ஒன்று தான், நான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். என்ன இருக்குல்ல, இதை எப்படி ஹேங் பண்ணி கரெக்ட் இதுக்கு மேலே இதை எப்படி நிறுத்தணும், புரிஞ்சுதா? புரியும் பாருங்க. பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டீங்களா? ரொம்ப ஈஸி தான். இதுக்கு மேலே இருக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன அதுக்கு தான் என்ன தந்திருக்காங்கன்னா, டைட் பண்ணுறதுக்காக இந்த அங்கி தந்திருக்காங்க. ஓகேவா? இப்போது ஃபஸ்ட்டு பேஸ் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவது என்ன பண்ணிருக்காங்கன்னா, 3 குச்சி தந்திருக்காங்க பார்த்தீங்களா? இந்த 3 குச்சியிலேருந்து ஃபஸ்ட்டு ஓட்டை இல்லாத குச்சியை எடுத்துக்கிடணும். எடுத்து இங்கிட்டு ஜாயின் பண்ணணும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். டைட் பண்ணியாச்சா? அப்புறமாட்டு வச்சாச்சா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, மீதி உள்ள ரெண்டையும் ஃபிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏக் செக் பண்ணலாமா? ரொம்ப ஈஸி தான் மக்களே. அப்புறமாட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு இந்த வீடியோ எடுக்கக்கூடிய செட்டப்லாம் கிளியராக தெரியல, அதுதான் பிரச்சனை. ஓகே, இது ஃபிட் பண்ணியாச்சா? கைஸ், நம்ம அந்த ஸ்டாண்டை ரெடி பண்ணியாச்சு. அப்புறமா அந்த 4 இது தந்திருக்காங்க பார்த்தீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாம 4 ஸ்டிக்கர் தந்திருக்காங்க பார்த்தீங்களா? இது கிரிப்பர், கிரிப்பு நம்ம ஸ்டைல்ஸில் கிரிப்பில் வந்து பண்ணுறதுக்காக. அப்போ நாலையும் 4 இடத்துல கரெக்டாக ஸ்டாண்டிங் பண்ணிடலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து அடவா வந்துரு. பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸி தான் கைஸ். இப்போ கிரிப்பு அங்கே எங்கேயும் ஒன்றும் செய்யாது. சூப்பர் கைஸ், அழகாக ஸ்டாண்ட் ஆகிட்டு, நல்லா சூப்பராக ஸ்டாண்ட் ஆகிட்டு. இனி நிறைய குச்சி குச்சாக இருந்திருக்காங்க பார்த்தீங்களா? இந்த குச்சை ஒவ்வொரு இதுலேயுமாட்டு நம்ம இதில் ஃபிட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஹோலில் என்ன போகலை. ஒன்று ஒன்று வச்சிட்டோமா? அடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த இடம் தெரியும். ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு இருக்கா? இது ஒன்று, மூணு. இது மூணாவது உள்ளது. மூணாவது ஆயிடுச்சா? ஒரு மர கொப்பு போல் வருது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இது நாலு, ஒவ்வொருக்கு ஒரு ஸ்டெப்பில் நாலு. பார்த்தீங்கன்னா கைஸ், இதான் இப்படி தான் நம்ம ரூமில் தான் செட் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா சூப்பராக இருக்கா? ரொம்ப லாங் நினைக்கிறேன். பார்த்தீங்களா? இனி இதில் நம்ம துணிகள், பெல்ட்டு என்ன வேணாலும் எல்லாத்தையும் ஹேங் பண்ணிக்கலாம். ஹேங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்க. இவ்வளோ தான், இப்படி தான் வரும். எப்படி நல்லா இருக்குதா? கைஸ்? கண்டிப்பாக இது வந்து நான் அமேசானில் தான் வாங்கினேன். ஸோ இதோட லிங்க்கு, இது என்ன ரேட்டில் வாங்கினேன் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுக்குறேன். அதை பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நல்லா தான் இருக்குது, ஒர்த்து தான், கொடுக்குற ரூபாய்க்கு ஒர்த்து தான். ஸோ ஆஃபர் போட்டிருந்தாங்க, ஆஃபரில் நான் வாங்கினேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye bye.